திங்கள் முதல் வெள்ளி வரை இந்த வாரம் உங்கள் ராசி எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, வரவும் செலவும் சமமாக இருக்கும் என்பதால் பிரச்சனை இருக்காது. கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றக்கூடும். அனுசரித்து செல்வது நல்லது. வெளியூர் பயணங்களால் உடல் அசதியும் சோர்வும் உண்டாகும். கருத்து வேறுபாட்டின் காரணமாக பிரிந்திருந்த உறவினர்கள் உங்களை புரிந்து கொண்டு வருத்தம் தெரிவிப்பார்கள். அலுவலகத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். சக பணியாளர்கள் உங்கள் பணிகளில் உதவிகரமாக இருப்பார்கள். ஒரு சிலருக்கு அவர்கள் விரும்பியபடி இடமாறுதல் கிடைக்கும். வியாபாரத்தின் காரணமாக சிலர் தொலைதூர பயணங்களை மேற்கொள்ள நேரும். பணியாளர்கள் நல்ல முறையில் ஒத்துழைப்பு தருவார்கள். சக வியாபாரிகளுடன் இணக்கமான சூழ்நிலை உண்டாகும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்கள் வருகையால் பொறுப்புகளும் அதிகரிக்கும். அதன் காரணமாக அசதியும் சோர்வும் ஏற்படவும் கூடும். வேலைக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் சில சலுகைகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட நாட்கள் இருபத்தி ஐந்து, இருபத்தி எட்டு. அதிர்ஷ்ட எண்கள் நான்கு, ஏழு. வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர். ரிஷப ராசி அன்பர்களே, பொருளாதார நிலைமை திருப்தி தருவதாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்ப விஷயமாக வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டி இருக்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இதுவரை ஏற்பட்டு வந்த மருத்துவ செலவுகள் குறையும். சகோதர வகையில் ஆதாயம் ஏற்பட வாய்ப்புள்ளது. அலுவலகத்தில் திருப்திகரமான போக்கை காணலாம். வேறு வேலைக்கு செல்ல விரும்புபவர்கள் அதற்கான முயற்சிகளை இந்த வாரம் மேற்கொண்டால் சாதகமாக முடியும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சில வாடகை இடத்தில் இருந்து சொந்த இடத்துக்கு கடையை மாற்றி விரிவுபடுத்துவீர்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான வாரம் இது. வேலைக்கு செல்லும் பெண்கள் அலுவலகத்தில் கூடுதல் வேலை செய்ய வேண்டியிருக்கும். சற்று கவனமாக இருங்கள். அதிர்ஷ்ட நாட்கள் இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு. அதிர்ஷ்ட எண்கள் மூன்று, ஆறு. வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி.
மிதுன ராசி அன்பர்களே, வருமானம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த பணவரவு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். நீண்ட நாளாக உங்களை வருத்தி கொண்டிருந்த உடல் உபாதைகள் இனி குணமாகும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் ஏற்படும். மற்றவர்களுடன் மனஸ்தாபம் ஏற்படும் என்பதால் பேசும்போது பொறுமை தேவை. அலுவலகத்தில் சக பணியாளர்களை அனுசரித்து நடந்து கொள்ளவும். உங்கள் வேலைகளில் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டியது மிக முக்கியம். பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ இந்த வாரம் எதிர்பார்க்க முடியாது. வியாபாரத்தில் சற்று கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். பற்று வரவு சுமூகமாக நடக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு பிரச்சனை இல்லாத வாரம். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு எதிர்பார்ப்புகள் ஓரளவு நிறைவேறும். அதிர்ஷ்ட நாட்கள் இருபத்தி ஐந்து டிசம்பர் ஒன்று. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று ஒன்பது. வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். கடகராசி அன்பர்களே, பொருளாதார வசதி போதுமான அளவுக்கு இருக்கும். அனாவசிய செலவுகள் எதுவும் இருக்காது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் தேவை. பணியின் காரணமாக வெளியூர் பயணம் செல்ல நேரும். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவீர்கள். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் உணவு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்கள். அலுவலகத்தில் உங்கள் பணிகளில் கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். ஒரு சிலருக்கு இருக்கும் இடத்திலிருந்து வேறு ஊருக்கு மாறுதல் கிடைக்கும். சக பணியாளர்களிடம் எச்சரிக்கையாக இருக்கவும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சக வியாபாரிகளுடன் இருந்து கருத்து வேறுபாடுகள் நீங்கி சுமூகமாக போக்கு ஏற்படும். குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கும் பெண்மணிகளுக்கு பொறுப்புகள் கூடும் என்பதால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும் என்பதால் உடனே மருத்துவரை அணுகுவது நல்லது. அலுவலகத்தில் சக பணியாளர்களை அனுசரித்து நடந்து கொள்ளவும். அதிர்ஷ்ட நாட்கள் இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது. அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு ஆறு. வழிபட வேண்டிய தெய்வம் பழனி ஆண்டவர். சிம்ம ராசி அன்பர்களே, பணவரவுக்கு குறை இருக்காது. ஆனால் மனதில் தேவையில்லாமல் தோன்றும் குழப்பங்களால் குடும்ப நிர்வாகத்தில் கவனம் செலுத்த முடியாது. மூத்த சகோதர வகையில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் கொஞ்சம் அனுசரித்து செல்லவும். குழந்தைகளுக்காக செலவுகள் செய்ய வேண்டி இருக்கும். இரவு பயணம் தவிர்ப்பது நல்லது. அலுவலகத்தில் உங்களின் செயல்பாடுகளால் உயர் அதிகாரிகளின் பாராட்டுதல்களையும் அதனால் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளையும் எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் கூடுதலாக கிடைக்கும். பணியாளர்கள் நல்ல முறையில் பணி செய்வார்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு சற்று பொறுப்புகள் கூடுவதால் மனதில் சோர்வும் அமைதி குறைவும் உண்டாகும். வேலைக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு அலுவலக சூழ்நிலை திருப்தி தருவதாக இருக்கும். அதிர்ஷ்ட நாட்கள் இருபத்தி ஏழு முப்பது. அதிர்ஷ்ட எண்கள் ஏழு ஒன்பது. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். கன்னிராசி அன்பர்களே, எதிர்பார்த்ததை விடவும் வருமானம் கூடுதலாகவே இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கசப்பு உணர்வுகள் நீங்கும். குடும்பத்தில் உறவினர்களால் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு மனதில் லேசான சோர்வை உண்டாக்கும். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான போக்கு ஏற்படும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். பயணம் பலன் தரும். அலுவலகத்தில் உங்கள் பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. சக பணியாளர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் தேவையற்ற பிரச்சனைகளில் சிக்கக்கூடும். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் லாபம் அதிகமாக வரும் என்றாலும் அதற்காக கூடுதலாக உழைக்கவும் வேண்டியிருக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கிக் கடன் உதவி கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு மனதுக்கு நிம்மதி உண்டாகும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். அதிர்ஷ்ட நாட்கள் இருபத்தி ஐந்து டிசம்பர் ஒன்று. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று ஆறு. வழிபட வேண்டிய தெய்வம் அபிராமி அம்பிகை. துலாம் ராசி அன்பர்களே, குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் காணப்படும். பொருளாதார வசதிக்கு குறைவு எதுவும் இருக்காது. புதிய முயற்சிகள் எதிலும் ஈடுபட வேண்டாம். உடல் நலம் சீராகும். கணவன் மனைவிக்கிடையே உறவினர்களால் சில குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்களுக்காக செலவு செய்ய நேரிடும். சகோதரர்களால் அனுகூலம் உண்டு. புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல பதில் கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சி தரும். சில சலுகைகளும் கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்காது. போட்டிகளை சமாளிக்க கடுமையாக பாடுபட வேண்டியிருக்கும். புதிய முயற்சிகள் எதுவும் இப்போது வேண்டாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமான வாரம் இது. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். அதிர்ஷ்ட நாட்கள் இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்பது. அதிர்ஷ்ட எண்கள் நான்கு ஒன்பது. வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர்.
விருச்சக ராசி அன்பர்களே, பொருளாதார வசதிக்கு குறைவில்லை. செலவுகள் ஏற்பட்டாலும் சமாளித்து விடுவீர்கள். நெருங்கிய உறவினர்களிடம் பக்குவமாக நடந்து கொள்ளவும். அதனால் தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்த்து விடலாம். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல இடத்தில் திருமணம் நிச்சயமாகும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். இருக்கும் வேலையிலிருந்து வேறு வேலைக்கு இப்போது முயற்சிக்க வேண்டாம். அலுவலகத்தில் சக பணியாளர்களை அனுசரித்து செல்லவும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் இப்போது வேண்டாம். சக வியாபாரிகளின் பேச்சை கேட்டு புதிய முயற்சிகள் எதிலும் ஈடுபட வேண்டாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு அதிக பொறுப்புகளால் மனதில் சோர்வும் உடல் அசதியும் உண்டாகும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு அலுவலக சூழ்நிலை உற்சாகம் தருவதாக இருக்கும். அதிர்ஷ்ட நாட்கள் இருபத்தி ஆறு முப்பது. அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு ஏழு. வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. தனுசு ராசி அன்பர்களே, வார முற்பகுதியில் நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த நல்ல செய்தி வந்து சேரும். பேச்சினால் வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்போது மிகவும் கவனமாக இருப்பது அவசியம். செலவுகள் அதிகரித்தாலும் கூட அதற்கேற்ப பணவரவு இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். முயற்சிகள் அனுகூலமாகும். அலுவலகத்தில் சுமூகமான சூழ்நிலையே காணப்படும். புதிய வேலைக்கு விண்ணப்பித்து இருப்பவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் இருந்து அழைப்பு வரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிதாக வியாபாரம் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளை தொடங்கலாம். அனுகூலமாக முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு செலவுகள் கூடுவதால் சற்று சிரமப்பட்டே சமாளிக்க வேண்டி இருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் சலுகைகள் எதையும் எதிர்பார்க்க முடியாது. அதிர்ஷ்ட நாட்கள் இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு. அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து ஏழு. வழிபட வேண்டிய தெய்வம் முருகன். மகர ராசி அன்பர்களே, இந்த வாரம் நீங்கள் எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். அவசரப்பட்டு எவருக்கும் எந்த வாக்குறுதியும் தர வேண்டாம். பொருளாதார நிலை சுமாராகத்தான் இருக்கும். வெளியிடங்களுக்கு செல்லும் போது எச்சரிக்கையுடன் இருக்கவும். சகோதரர்களுடன் அனுசரித்து செல்லவும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றக்கூடும். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். இருந்தாலும் அதற்கேற்ப சலுகைகள் கிடைப்பதால் உற்சாகமாக செயல்படுவீர்கள். வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் வாடகை இடத்திலிருந்து சொந்த இடத்திற்கு கடையை மாற்றவும் வாய்ப்பு உண்டாகும்.
குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களின் அக்கம்பக்கத்தில் உள்ளவர்களிடம் பக்குவமாக நடந்து கொள்ளவும். அலுவலகம் செல்பவர்களுக்கு திருப்தி தரும் வாரம். அதிர்ஷ்ட நாட்கள் இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது. அதிர்ஷ்ட எண்கள் மூன்று, ஐந்து. வழிபட வேண்டிய தெய்வம் வெங்கடேச பெருமாள். கும்பராசி அன்பர்களே, வார முற்பகுதி சுமாராகத்தான் இருக்கும். பிற்பகுதியில் வருமானம் அதிகரிப்பதாக இருக்கும். சிறிய அளவில் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும். முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது நன்கு ஆலோசித்து எடுப்பது நல்லது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். வேலைக்கு செல்லும் அன்பர்கள் வேறு வேலைக்கு முயற்சிப்பது பாதிப்பையே ஏற்படுத்தும். அலுவலக பணிகளிலும் கவனமாக இருப்பது அவசியம். வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது என்றாலும் ஓரளவு திருப்திகரமாக இருக்கும். கடையை புதிய இடத்திற்கு மாற்ற நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு மனதில் அவ்வப்போது லேசான சோர்வு ஏற்படக்கூடும். அலுவலகம் செல்லும் பெண்மணிகள் சில சலுகைகளை பெற வாய்ப்புண்டு. அதிர்ஷ்ட நாட்கள் இருபத்தி ஒன்பது, முப்பது. அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு, நான்கு. வழிபட வேண்டிய தெய்வம் அம்பாள். மீனராசி அன்பர்களே, பொருளாதார நிலைமை திருப்திகரமாக இருக்கும். அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உடனுக்குடன் சரியாகிவிடும். வீடு மனை வாங்க வேண்டும் என்று நீண்ட நாள்களாக நீங்கள் நினைப்பது இப்போது சாதகமாக முடியும். பழைய கடன்கள் தீருவதற்கு வாய்ப்புண்டு. பிள்ளைகள் வழியில் எதிர்பாராத செலவுகளும் வாய்ப்புண்டு. வேலைக்கு செல்பவர்களுக்கு அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலை நிலவும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைப்பதற்கு சாத்தியமுண்டு. வியாபாரத்தில் முக்கிய முடிவுகள் எதையும் இப்போது எடுக்க வேண்டாம். அவசிய முடிவுகள் எடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டால் தகுந்தவர்களிடம் ஆலோசனை கேட்டு செய்யவும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு சந்தோஷமும் நிம்மதியும் தரும் வாரம். வேலைக்கு செல்பவர்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அதிர்ஷ்ட நாட்கள் இருபத்தி ஐந்து டிசம்பர் ஒன்று. அதிர்ஷ்ட எண்கள் மூன்று, ஒன்பது. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான்.